அருங்கும் நிறைய கூடியிருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளே இந்த அரங்கிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி வழங்கும் விருதுகளை பெற்று நம்மை பெருமைப்படுத்தி இருக்கிற திரைக்கலைஞர் ராஜ் தோழர் முத்தரசன் தோழர் அருள்மொழி ஐயா எஸ்ரா சர்க்கணம் அவர்கள் திரு அங்கு சகோதரர் சிக்கந்தர் இங்கே வர இயலாமல் இந்த விருதை பெற்றிருக்கின்ற பேராசிரியர் ராஜ்கௌதமன் தொல்லியலறிஞர் திரு சுப்பராயலு ஆகிய அனைத்து சான்றோர் ஒரு மக்களுக்கும் இந்த விருதுகளை வழங்கி சிறப்பித்திருக்கின்ற சிறப்புரையாற்ற இருக்கின்ற நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே வரவேற்புரையாட்சி சிறப்பித்த கட்சியுடைய பொதுச்செயலாளர் சட்டமன்ற குழு தலைவர் தோழர் சிந்தனை செல்வன் சட்டமன்ற உறுப்பினர்கள் தோழர்கள் எஸ் எஸ் பாலாஜி ஆளுர் ஷானவாஸ் பனையூர் பாபு உள்ளிட்ட தோழர்களுக்கும் இங்கே வருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் தோழர் தாவரசு வன்னிய உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் என்னுடைய பணிவாந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த விருது செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் நம்முடைய கலைவர் எழுச்சி அவர்களுக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் வகைக்கு எதிரான விடுவை அறிவித்தார் அந்த அறிவிப்பு வந்தவுடன் அவரிடத்திலே நன்றி சொல்வதற்காக தலைவர் அவர்கள் சென்றார்கள் நானும் உடன் சென்றிருந்தேன் அப்போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டு தலைவர் ஒரு கருத்தை தெரிவித்தார் புரட்சி அம்பேத்கர் வகை பேரிலான இந்த விருதை எனக்கு வழங்குவதை விட தலைத்து அல்லாத சார்போ பொருமக்கள் இந்த மக்களுக்காக சமத்துவத்துக்காக பாராட்டுகிறவர்கள் அவர்களுக்கு வழங்கினால் அது சிறப்பாக இருக்கும் என்று குறிப்பிட்டார்கள் அப்பொழுது கலைஞரவர்கள் இந்த ஆண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் பிறகு உங்கள் கோரிக்கையை ஆலோசனையை பரிசீலிக்கிறேன் என்று சொன்னார் அந்த ஆண்டனுடைய தலைவருக்கு சனவரி மாதத்தில் அந்த விருது வழங்கப்பட்டது ஒரு முடிவை சொன்னார் ஏன் அரசாங்கத்திடம் நாம் கோரிக்கை வைக்க வேண்டும் நானே அந்த விருதை வழங்குவோம் என்று முடிவெடுத்தார் புரட்சா அம்பேத்கர் தயிலான விருது மட்டும்தான் வழங்குவது என்று முடிவெடுக்கப்பட்ட இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் பேராசிரியர் கல்யாணி அவர்களுக்கு முதல் விருது வழங்கப்பட்டது அதற்கு பிறகு இந்த விருதுகளின் எண்ணிக்கை ஒவ்வொருவரும் இப்பொழுது அன்புக்குரிய அமைபதி அவர்கள் சொன்னது போல பல ஆலோசனைகளை சொல்ல சொல்ல அந்த எண்ணிக்கை கூடிக்கொண்டே போனது நானும் என் பங்கிற்கு அயோத்திதாசர் பெயர்களை விருது வழங்குகிறேன் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து முதலே சேர்த்து விட்டேன் இன்றைக்கு ஏழு விருதுகள் வழங்கப்படுகின்றன அருமையை அவர்கள் கருத்தை நாங்களே பலமுறை விவாதித்திருக்கின்றோம் பெண்களுடைய விருதுகளுக்காக தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை துறந்தார் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெண் ஏன் என்ற பிரண்டியத்தினுடைய கொள்கை பிரகடனத்தை எழுதி வெளியிட்டார் பகுப்பறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள் அவக பெயராலே விருதுகள் அளிக்கப்படுகிறது என்றாலும் கூட பெண்களை நேரடியாக நீங்கள் அதனால் கௌரவித்தீர்கள் என்று நாங்கள் கருத மாட்டோம் என்று இந்த கேள்வி அவர்கள் சொல்கிறார்கள் அது இயக்கத்தக்க உண்மை ஒவ்வொரு ஆண்டும் பெண்களுக்கு விருதுகள் வழங்கப்படுகின்றன என்றாலும் பெண்களின் பெயராலும் அந்த விருதுகள் வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த கோரிக்கை ஒரு கோரிக்கை இன்றைக்கு இந்தியாவிலே விடுதலை சிறுத்தைய கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சியாக இல்லாமல் இருக்கலாம் ஆனால் பல கட்சிகளுக்கு வழிகாட்டுகிற முன்னுதாரத்தை படைக்கிற கட்சியாக இந்த கட்சி இருக்கிறது என்பதை நான் பெருமையோடு இங்கே கொள்ள விரும்புகின்றேன் இன்னைக்கு கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்கள் பொறுப்புகள் புதிதாக நியமிக்கப்பட்டன தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முதலிலே மாவட்ட செயலாளர் பொறுப்பில் பெண்களுக்கு இடஒதுக்கீட்டை அளித்து இன்றைக்கு பத்து சதவீதம் அவர்களுக்கு அதையே வழங்கி அது போதுமானதல்ல ஐம்பது விழுக்காடு வழங்க வேண்டும் ஆனால் துவக்கமாக பெண்களுக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பில் இடஒதுக்கீட்டு பெண்களுக்கு வழங்குகிற ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன் அந்த முடிவை எடுத்து அதை செயல்படுத்தி காட்டியவர் நம்முடைய தலைவர் எழுதி சித்தமிழன் அவர்கள் நிச்சயமாக இந்த கோரிக்கையையும் பரிசீலிப்பார் நம்புகின்றேன் அன்புக்குரியவர்களே ஏன் தலி தள்ளாதவருக்கு புரட்சியால் அம்பேத்கர் பெயர்களை விருதளிக்க வேண்டும் என்ற கேள்வி முக்கியமான புரட்சியால் அம்பேத்கர் தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை துறந்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டிலே மாநிலங்களவை உறுப்பினராக தொடர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் ஒரு சட்டம் வந்தது தீண்டாமை தொடர்பாக சட்டம் பேசுகிற நேரத்தில் அம்பேத்கர் சொன்னார் அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரிவு பதிமூணு பந்ததற்கு பிறகு சமத்துவம் என்பது மாறாக நிலைநாட்டப்பட்டும் நடைமுறை இருந்தாலும் அது இனிமேல் செல்லாது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படி அறிவிக்கப்பட்டு விட்டதாலேயே இதற்கு வந்து சமத்துவத்துக்கு எதிராக இருந்த சட்டங்கள் செல்லாமல் போய்விட்டன என்று நாம் சும்மா இருந்துவிடக் கூடாது நான் சட்ட அமைச்சராக இருந்த போது எந்தெந்த சட்டங்கள் எல்லாம் அப்படி சமத்துவத்துக்கு எதிராக அந்த சட்ட பதிமூணுக்கு எதிராக இருந்தனவோ அவற்றை எல்லாம் அடையாளம் கண்டு அவற்றையெல்லாம் நான் நீக்கினேன் அவற்றை செல்லாது என்று அறிவித்தேன் இன்னும் சில சட்டங்கள் இருக்கின்றன பதினாறாம் ஆண்டிலே சென்னை மாகாணத்தில் உருவாக்கப்பட்ட சட்டம் அதுதான் ஒருவர் ஒரு குற்றம் செய்தால் அவர் எந்த சாதி என்று பார்த்து அதற்கேற்ப தண்டனை வழங்குகிற சட்டம் இந்தியாவில் வேறு இல்லை அது சட்டமாகவே இங்கே இருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினாறாம் ஆண்டில இயற்றப்பட்ட அந்த சட்டம் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஒரு குற்றம் செய்து விட்டால் ஒரு தவறு செய்து விட்டால் அவர்களை தொழுக்கட்டையிலே போட்டு பூட்ட வேண்டும் ஆனால் அதே குற்றத்தை மற்ற சமூகத்தவர் செய்தால் அந்த இந்த தொழுக்கட்டை ஒழிக்க வேண்டும் என்று அயோத்திவாத பண்டிதர் பலமுறை தன்னுடைய தமிழர் நேட்டிலே இருக்கிறார் போராடி இருக்கிறார் அந்த சட்டம் நீக்கப்படவில்லை இந்தியா சுதந்திரம் அடைந்தோம் நீக்கப்படாமல் தொடர்ந்தது எப்படி கிரிமினல் குற்றப்பாடு முறை சட்டம் தொடர்ந்ததோ அதுபோல தொடர்ந்தது அதை நீக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலிலே சுட்டிக்காட்டி அதை நீக்க செய்தவர் புரட்சி அம்பேத்கர் அவர்கள் அது ஏன் நீக்கப்படாமல் இருந்தது ஒரு சமூகத்தினருக்கு ஒரு தவறு இழைக்கப்படும் போது அவர்களுக்கு மட்டும் அநீதி இழைக்கப்படும் போது மற்றவர்கள் ஏன் பார்த்துக் கொண்டிருந்தார்கள் வேடிக்கை பார்த்தார்கள் அதற்கு எதிராக குரல் எழுப்பாமல் இருந்தார்கள் அவர்களுடைய மனசாட்சியை கொண்டிருந்தது அதை கட்டி விதிப்ப வேண்டிய தேவை இருக்கிறது அப்படி மனசாட்சி விழிப்புணர்ந்து பிரகாஷ்ராஜ் அவர்களைப் போல இங்கே வேடையில பெருமக்களைப் போல மனசாட்சியின் குரல்களை செவி நடத்து நீதிக்காக பேராட முன்பவர்களை வாதாட முன்பவர்களை நாம் அங்கீகரிக்க வேண்டும் அதற்காகத்தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்று அம்பேத்கர் விருதை உருவாக்கி தொடர்ச்சியாக இருபத்தி நாலாம் ஆண்டு வரை தலை சமூகத்தினருக்கு அதை வழங்கி வருகின்றார்கள் இன்றைக்கும் என்ன நடக்கிறது ஒரு நீதி அரசர் ஒரு தீர்ப்பு அளிக்கிறார் இப்பொழுது நாட்டிலே தமிழர்கள் சாப்பிட்டு போட்ட எச்சிகள் இலையில சமூகத்து மக்கள் மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்கள் போய் படுத்து உருள வேண்டும் அப்படி உருண்டால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் என்று ஒரு நடைமுறை நடக்க இருந்தது இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அரசராக இருந்த திரு மணிக்குமார் அவர்களும் இன்னொரு நீதியரசரும் சேர்ந்த அமர்வு அது தொடர்பான வழக்கிலே தீர்ப்பளித்து அந்த நடைமுறையை ரத்து செய்தார்கள் தடை செய்தார்கள் மீண்டும் அது அடிப்படை உரிமை அப்படி புரள்வது ஒருவருடைய அடிப்படை உரிமை அது மதத்தினுடைய அங்கமாக இருக்கிறது எனவே அந்த முறையை திரும்பவும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மீண்டும் இதே தமிழ்நாட்டிலே எச்சில் இலகிலே திராவிடர்கள் சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சில் இலையிலே மக்களர்கள் படுத்து புரள வேண்டும் என்று நீதி அரசர் இன்றைக்கு தீர்ப்பளிக்கிறார் அண்மையில மோகன் கோபால் என்கிற மிக புகழ்பெற்ற வழக்கறிஞர் ஒரு கருத்தை தெரிவித்தார் அரசமைப்பு சட்டத்தை ஒழித்து விடுவார்கள் என்று நாம் சொல்லுகிறோம் அதை ஏதோ அழித்து விட்டு நேரம் கொண்டு வருவார்கள் என்று நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்க வேண்டாம் அரசமைப்பு சட்டத்தை அவர் ஒழிப்பார்கள் எப்படி ஒழிப்பார்கள் என்றார் அந்த சட்டத்திற்கு வேறு விதமான வியாக்கியானங்களை சொல்லுவதன் மூலம் அதை வேறு விதமாக பண்ணுவதன் மூலமாக அரசமைப்பு சட்டத்தை ஒழிப்பார்கள் என்று எச்சரித்தார் பிரஷா அம்பேத்கர் வாதிட்டாரோ எந்த அரசமைப்பு சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டிலே அனைவரும் சமம் என்று ஆக்கினாரோ அரசியல் சமத்துவத்தை உருவாக்கினாரோ அந்த அரசியமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை உரிமைகள் இருக்கின்ற பயன்படுத்தி இந்த நீதி அரசர் இன்றைக்கு இந்த தீர்ப்பை வழங்குகிறார் எவ்வளவு ஆபத்தான நிலையிலே இந்த நாடு இருக்கிறது இன்றைக்கு ஏன் இதை எதிர்த்து ஒரு பொது சமூகம் கொதித்தரவில்லை தமிழ் சமூகம் சனாதனத்துக்கு எதிரானது சமூக நீதிக்கானது என்றெல்லாம் தவணை பேசுகிறதாம் இதை மனசாட்சியோடு எண்ணி பார்க்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம் அத்தகைய மனசாட்சி கொண்டவர்கள் தான் இன்றைக்கு இருக்கிறார்கள் இதை எதிர்த்து குரல் கொடுத்திருக்கிறார் நம்முடைய ஆசிரியர் சமூக நீதிக்கு எதிரான ஒரு செயல் என்றால் முதலிலே கண்டித்து குரல் எழுப்புகிற இடமாக பெரியார் திடல் இன்றைக்கும் இருக்கிறது அது நமக்கு மகிழ்ச்சி ஆனாலும் எல்லோருமே எதிர்த்து பேச வேண்டிய நேரபடி இதில நாம் மௌனம் காக்க கூடாது அதைத்தான் வெளி பேசுகிற நம்முடைய நமக்கெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் அவர் கட்சியை சேர்ந்தவர் அரசியல் பகுதியோட நிலைப்பாட்டை விட துணிச்சலானது அதனாலதான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த ஆண்டு அவரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள் எனவே அத்தகைய மகத்தான ஆளுமைகள் மனசாட்சியை உள்ள ஆளுநர்கள் சமத்துவத்துக்காக குரல் கொடுக்கிற ஆளுநர்கள் அவர்களை இங்கே நாம் பெருமைப்படுத்தி விடுதலை சிறுத்தைகள் பெருமை கொண்டிருக்கின்றோம் அவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை வணக்கங்களை தெரிவித்து எனக்கு பேச வாய்ப்பு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றி கூறி அமைகிறேன் வணக்கம்